நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல இரண்டு மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, பனிரெண்டு ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்துல அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத ஐந்து நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, ஆவணி மாசத்தை பொறுத்தவரையிலும் மேஷராசி அன்பர்களுக்கு கால நேரம் சிறப்பா இருக்கு. நான் தான் சொன்னேனே, அரசு அதிகாரிகளுக்கு சிறப்பான கால நேரம். வேலை செய்கிற இடத்துல வேலையில உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதிலிருந்து உங்க சைடு நியாய தர்மங்கள் வெளிப்படக்கூடிய காலம். அப்ப நீங்க ஜெயிக்கக்கூடிய காலம். மெயினா ஒரு இட தோஷங்கள், வாஸ்து தோஷங்கள்லாம் இவெல்லாம் கூட காரணமாக இருக்குமே ஆனால் அப்ப எல்லாம் இந்த ஆவணி மாதம் விலகி, தடைகள்லாம் விலகி, நல்ல வருமானம், நல்ல தொழில் அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு அமையக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கு. அப்போ மேஷராசி என்பர்களை இந்த மாதம் உங்களுக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியான மாதமாக அமையும். இது எனக்கு நடக்குமா சாமி அப்படின்னாக்கா அது உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.